வணக்கம். அளவு ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாடியோட அகலம் 18 இன்ச்சு வருது. நான் 18 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது பாடியோட உயரம் பார்த்தீங்கன்னா 13.5 இன்ச்சு வருது. அதையும் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். பின்னாடி கழுத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வருது. அதையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி தான் நம்ம அளவு எடுக்கணும். ப்ளவுஸில் அளவு எடுக்கும்போது இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராமல் நீங்கள் தைக்கலாம். அதுக்கப்புறம் முன்பக்கமாக திருப்பிட்டு கழுத்தும் ஷோல்டரும் நமக்கு தேவையில்லையா, அந்த அளவு எவ்வளோன்னு பாருங்கள். நமக்கு வந்து 6.5 இன்ச்சு வருது. அதாவது கழுத்துலேருந்து ஷோல்டர் எண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு வருது. அந்த 6.5 இன்ச்சு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஸ்கேல் வச்சு பார்க்கலாம். 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம எப்பவும் போல் தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு மார்க்கு. 18 இன்ச்சு பாடியோட அகலம் வந்தது பேக்கில், அதனால் நம்ம வந்து 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் தையலுக்காக பண்ணியிருக்கோம். அடுத்தது பாடியோட உயரம் பார்த்திங்கன்னா 13.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். 13.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 1/2 இன்ச்சு மேலே ஷோல்டருக்காக விட்டுருக்கோம் தனியாக, அந்த அளவு ஒரு கோடு போட்டுக்கோங்க. மொத்தம் உள்கோடு மட்டும் உங்களுக்கு 13.5 இருக்கணும். மேலே 1/2 இன்ச்சு, கீழே 1.5 இன்ச்சு தைக்கிறதுக்கான இடம், சைடில் 1.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டரோட அளவு 6 எடுத்தோம் இல்லைங்களா, அந்த அளவு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு ஷோல்டரோட அளவு 6.5 பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி பண்ணிட்டு ஆம்கோல் அளவு எவ்வளோன்னு பார்த்தேன். 6 இன்ச் இருக்குது. 6 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து 1.5 இன்ச்சு வச்சு வளைவு போட்டுருங்க ஆம்கோலுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு கையை வந்து வளைச்சி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. 8.25 இன்ச் வருது. ஆனால் நம்மளுக்கு 7.75 தான் வருது. அதனால் இன்னும் ஒரு 1/2 இன்ச்சு கீழே இறக்கிட்டு இன்னொரு கோடு போட்டுட்டு மறுபடியும் 1.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணும்போது உங்களோட அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8.25 இன்ச்சு வருதான்னு பாருங்கள். 8.25 இன்ச்சு வந்துருச்சு, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ஷோல்டரோட அளவு பாருங்கள், இன்னொரு டைம் 6.5 இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6.5 இன்ச்சில் எவ்வளோ நம்ம ஷோல்டருக்காக எடுக்கணும், கழுத்தகலம் இதில் தான் வரணும், ஷோல்டரு இதில் தான் வரணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரோட அளவு நம்ம 1 இன்ச் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தையலுக்காக 3/4 இன்ச்சு தேவை. அப்போ நமக்கு ஷோல்டருக்காக 1.75 இன்ச்சு தான் தேவை. அப்போ 1.75 இன்ச்சு போக மீதி இருக்கிற 4.25 இன்ச்சு என்ன பண்ணணும்னா கழுத்தோட உயரமும் அகலமும் வரணும். அப்போ பின் கழுத்து உயரம் 10 இன்ச்சு வருதுன்னா அதை அப்படியே வச்சுக்கோங்க. 10 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து 4.25 வந்துச்சு, கீழே வந்து 4.75 வச்சு கிராஸ் கோட் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரவுண்ட் அழகாக கிடைக்கும். கழுத்தோட அகலம் அதிகமானதுனால நம்ம இப்போ 3/4 இன்ச்சுக்கு பதிலாக 1 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். 1 இன்ச்சு வச்சு ஒரு ரவுண்ட் போட்டுக்கலாம். இப்போவே ரவுண்ட் ரொம்ப அழகாக இருக்கும் நீட்டாக. கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 4.25 இன்ச்சு, ஷோல்டரோட அகலம் பார்த்திங்கன்னா 1.75 இன்ச்சு, கை ஆம்கோலோட அளவு பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு, பேக் நெக்கோட அளவு உயரம் பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு. அதுக்கப்புறம் பாடியோட உயரம் பார்த்திங்கன்னா 13.5 இன்ச்சு.
இந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இன்னொரு டைம் நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கணும். ஏன்னா வெட்டிட்டோன்னா நமக்கு அளவு மாறக்கூடாது. அதனால் எல்லாமே ஒரு டைமுக்கு இன்னொரு டைம் கண்டிப்பாக வெட்டுறதுக்கு முன்னாடி மறுபடியும் செக் பண்ணிவிடுங்க. சைடில் 1.5 1.5 இன்ச்சு இருக்குது, கீழே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறதுக்கு மடிச்சு அடிக்கிறதுக்கு இருக்குது. இப்போ வந்து இடுப்பு சுற்றோட அளவையும் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட அளவு கரெக்டாக இருக்குது. எல்லா அளவுமே ஒவ்வொரு டைமுக்கு 2 டைம் கரெக்டாக இருக்கான்னு மார்க் பண்ணி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.